வெளிச்சத்தில் எடுத்தாலும் பளிச்சுன்னு இருக்கும். கருப்பால
இல்லையா? அடுத்ததாக இந்த ஒன்றியத்துடைய செயலாளர் அவர்கள் எனது தலைமையில் அவர் கொடியேற்றுவதை வழிமொழிவார்.
நம்ம எல்லாம் அரசியல்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு.
அவர்களுக்கு நம்ம கட்சியினுடைய துண்டை மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொள்கிறார். நம்ம கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் கட்சியினுடைய துண்டை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
அங்கீகாரம் பெற செய்த வைத்து இன்று தமிழக அரசியல் மட்டுமல்ல.
நம்மையெல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய 62வது பிறந்த நாளில் நாகப்பட்டினம் வடக்கு மாவட்டம் நாகை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மகாதானம் ஊராட்சியில் எழுச்சி தமிழர் பிறந்த நாள் விழாவை ஒருங்கிணைத்து கட்சி கொடியை சிறப்பாக ஏற்றியிருக்கிறோம். அதனையொட்டி இந்த கிராமத்தில் இருக்கிற மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி 43 குடும்பங்களை சார்ந்த ஆண்கள் பெண்கள் உட்பட கட்சியில் புதிதாக இணைந்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாகை மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நமது கொள்கையும் மக்களுக்காக போராடுகிற அந்த போராட்டமும் உரிமை சார்ந்த அந்த நிலையும் தான் இன்றைக்கு ஒவ்வொருவரும் விடுதலை சிறுத்தைகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுச்சி தமிழனுடைய 62வது பிறந்த நாளில் வெகுவாக சிறப்பாக நாகை வடக்கு மாவட்டம் சார்பில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி நாகை வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தலைவர் அன்றைக்கு ஆதிக்கவாதிகளாலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலும் பிடுங்கி எறியப்பட்ட அந்த காமேஸ்வரத்தில் 62 கொடிகம்பத்தை தலைவர் அவர்கள் ஏற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறோம். எழுச்சி தமிழர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். இந்த மக்களுக்காக அவருடைய பங்களிப்பு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவருக்காக விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் போராடுவோம் என்று கூறுகிறோம். நன்றி.